சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம், ராகுல் காந்தியின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், மாத்தூர் மக்களின் சின்னம். நன்றி, நன்றி.
சிறப்பான வரவேற்பை வழங்கிய மாத்தூர் கிராமத்தினுடைய நல்லோர்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நல்ல வரவேற்பை நல்கிய மாத்தூர் கிராம மக்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நீங்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான சின்னமா பானை சின்னத்திலே வாக்களித்து எழுச்சி தமிழர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, மாத்தூர் கிராமத்தினுடைய மக்களை நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னமா பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய ராகுல் காந்தி அவர்களை பாரத பிரதமராக நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னமா பானை சின்னம், பானை சின்னம்.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு. ம், சரிங்க சரிங்க.